நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி சமுதாயத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியலில் நடிக்கும் கார்த்திக் மூலமாகவும் இவருக்கு இந்த வாய்ப்பு நிரந்தரமாகி இருக்கிறதாம். அர்த்திகா ஏற்கனவே கார்த்திக்குடன் மாதவி என்ற ஷார்ட் பிலிமில் நடித்திருந்தார். இந்த ஷார்ட் பிலிமில் இவரை பார்ப்பதற்கும் இப்போது இந்த சீரியல் பார்ப்பதற்கும் அதிகமாக வித்தியாசம் இருக்கிறதாம். அந்த சீரியலில் படுமாட்டான பெண்ணாக வந்த இவர் இந்த சீரியலில் எப்படி ஒரு கேரக்டரில் நடித்து இருக்கிறார் என்பது பலருக்கும் பார்த்ததும் தெரிந்து கொள்ள முடியாத வகையில்தான் இருக்கிறதாம். ஆனால் இந்த சீரியலில் இவர் நடிக்கும் போதுதான் கருப்பாக இவர் இருப்பவர்களுக்கு சமுதாயத்தில் எவ்வளவு அவமானங்களும் புறக்கணிப்புகளும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது என்று அவர் கூறியிருக்கிறார். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் தீபா கேரக்டரில் நடிக்கும் நடிகையின் நிஜ பெயர் அர்த்திகா. இந்த சீரியலில் நடிப்பதற்கு காரணம் சின்னத்திரை நடிகைதானாம். அதாவது தீபாதான் பல்லவி என்பதை அறிந்த கார்த்திக் கோபத்துடன் நேராக தீபா வீட்டுக்கு வந்து தர்மலிங்கத்திடம் இவ்வளவு நாளா தீபா பாடிட்டு இருந்த விஷயத்தை எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்சிங்க, இது ரொம்ப பெரிய தப்பு என்று சொல்ல, அவர் நீங்க கோபப்படுவதில் ஒரு நியாயம் இருக்கி, ஆனா நடந்த விஷயங்களை முழுசா கேளுங்க என்று ராஜாசிரி சத்தியம் வாங்கியது தம்பியாக பாடுவது என, அதாவது இனியனும் மாமா நீங்க அக்காவை தப்பா நினைக்காதீங்க, உங்களுக்கு கோபம் இருந்தால் என்னை கூட அடிச்சுக்கோங்க என்று சொல்ல கார்த்திக் சமாதானமாகி அங்கிருந்து கிளம்பி வருகிறான். இனியனும் மாமா பிறகு மீனாட்சி அந்த ஆள் பொய் சொல்லிட போறாரு என்று சொல்ல, பொய் சொல்லட்டும், அப்போதாவது அவருக்கு விஷயம் தெரியும், நானே அவரிடம் சொல்லலாம் என்றுதான் இருக்கிறேன் என்று சொல்கிறாள். அதேபோல் சிதம்பரம் கார்த்தியை சந்தித்து பல்லவி தீவாதான் என்ற உண்மையை உடைக்க, இது எனக்கே தெரியும் என்று கார்த்திக் அதிர்ச்சி கொடுக்கிறான். நீங்க என்னோட மியூசிக் கெரியரை கொடுக்க என்னென்னமோ பண்ணுங்க என்று கார்த்திக் சவால். சிதம்பரம் அங்கிருந்து ஆவேசத்துடன் கிளம்பி வரும்போது வழியில் அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு கார் ஆக்சிடென்ட் ஆகிறது. அதன் பிறகு அபிராமி கார்த்திகை ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர் ஒருவரிடம் ஜாதகம் கேட்க, அவர் இப்போதைக்கு நேரம் சரியில்லை, அவருடைய மனைவி தொடர்ந்து ஐம்பத்தி இரண்டு நாட்கள் விளக்கு போட வேண்டும், தவறினால் பெரிய பிரச்சினையாகிவிடும் என்று சொல்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பதை குறிய அறிய கார்த்திகை தீபம் சீரியலை எதிர்பாருங்கள். சிரி அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும் தடை செய்யப்பட்ட பொருளை ரூபஸ்ரீ எடுத்துட்டு போய் கார்த்திக் காரில் போட்டுவிட்டால் தீபாவை காப்பாற்றுவதற்கு கார்த்திக்கால் போக முடியாது. அத்துடன் போலீசில் மாட்டிக்கொண்டு அங்கிருந்து போவதற்கு நேரம் ஆகிவிடும். அதற்குள் என்னுடைய ஆளு துர்கா தீபாவின் கதையை முடித்துடுவார் என்று ரூபஸ்ரீயிடம் ஐஸ்வர்யா சொல்கிறார். அதன்படி ரூபஸ்ரீ ஆசிரமத்தில் நிற்கும் கார்த்திக்கின் காரை பார்த்து அதில் தடை செய்யப்பட்ட பொருளை போட்டுவிட்டு போலீசுக்கும் தகவல் கொடுத்து விடுகிறார். இதனால் ஆசிரமத்தில் இருந்து கிளம்பி போன காரை ஃபாலோ பண்ண போகும் கார்த்திக் நடுவில் போலீசிடம் மாட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் கடைசி நிமிடத்தில் கூட தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் கார்த்திக் காப்பாற்றி விடுவார். அதாவது அடுத்து ரம்யாவுடன் தீபா இருக்கும் இடத்துக்கு வர அங்கு தீபா மயங்கி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். பிறகு அவளை எழுப்ப தீபா எனக்கு என்னாச்சு, எங்க என்ன நடந்தது என்று கேட்க கார்த்திக் ரம்யா பரிகாரம் செய்ததாக சொல்ல தீபா நீ எதற்கு பரிகாரம் பண்ண என்று கோபப்படுகிறாள். பிறகு நீதான் என்ன பண்ண சொன்ன என்று சொல்லி தீபா நம்ப வைக்கிறாள். அதன் பிறகு இவர்கள் கிளம்பி வீட்டுக்கு வருகின்றனர். தீபா கோவிலுக்கு வந்து பெண் சாமியார் ஒருவரை சந்திக்கிறாள். இந்த மாதிரி பரிகாரம் செய்ய போய் இருந்தேன், ஆனால் என்னால் பரிகாரம் செய்ய முடியவில்லை என்று சொல்ல சாமியார் நான் உன்னை தடுத்தேன் என்று சொல்கிறார். எதற்கு என்னை தடுத்தீங்க என்று கேட்க அங்கு அத்தையை காப்பாற்றும் சக்தி உன்கிட்டயே இருக்கி என்று சொல்ல தீபா குழப்பமடைகிறாள். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.